13/1/2025 குரோதி வருடம் மார்கழி மாதம் 29ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைய நாளிற்கான ராசி பலன்கள். மேஷம் தாமதம் உண்டாகும். ரிஷபம் செலவுகளை கட்டுப்படுத்தும் நாள். மிதுனம் சுபம் நிறைந்த நாள். கடகம் நிம்மதி நிறைந்த நாள். சிம்மம் இன்று நீங்கள் சாந்தமாக இருக்க வேண்டும். கன்னி நன்மை உண்டாகும். துலாம் மேன்மை உண்டாகும். விருச்சகம் அமைதி நிறைந்த நாள். தனுசு பணவரவு உண்டு. மகரம் சுகம் நிறைந்த நாள். கும்பம் பரிசு பாராட்டு மழை உண்டு. மீனம் இன்பம் நிறைந்த நாள். விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம். விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று நாள் முழுவதும் உள்ளது. அதனால் எந்த விதமான புது முயற்சியும் மேற்கொள்ள வேண்டாம். அதேபோல் வெளியே செல்லும் பொழுது உங்களுடைய விலையுயர்ந்த பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். பணத்தை பார்த்து செலவிடுங்கள். சாலையை கடக்கும் பொழுதும் வாகனத்தை ஓட்டும் பொழுதும் கவனம் தேவை. வெளியூர் பயணங்களை தவிர்க்கப்பட வேண்டும். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று நாள் முழுவதும் நடராஜர் வழிபாடை மேற்கொள்ளுங்கள்.